வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ள 1 லட்சம் ஆசிரியர்களுக்கு தமிழக அரசு நோட்டீஸ் அனுப்பியுள்ள நிலையில் உடனடியாக பணிக்கு திரும்பாவிட்டால் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என தலைமைச் செயலாளர் கிரிஜா வைத்தியநாதன் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
ஜாக்டோ ஜியோ கூட்டமைப்பினரின் கோரிக்கைகளை ஏற்க மறுக்கும் தமிழக அரசு 3 நாட்களாக பள்ளிக்கு வராத ஆசிரியர்களை கணக்கெடுத்துள்ளது. நியூஸ் 7 தமிழுக்கு கிடைத்த பிரத்யேக விவரப்படி 99,124 ஆசிரியர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பும் பணிகள் அந்தந்த மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகங்களில் நடைபெற்று வருகிறது. இதில் அதிகபட்சமாக விழுப்புரம் மாவட்டத்தில் 9,672 ஆசிரியர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. இதற்கிடையே பணிக்கு திரும்பாத ஆசிரியர்கள் மீது நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எடுக்க சென்னை உயர்நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துள்ளது. இது தொடர்பான மனு நீதிபதிகள் சத்யநாராயணன், ராஜமாணிக்கம் அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. நோட்டீஸ் அனுப்பியும் உத்தரவுகளை மீறுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டியது அரசின் கடமை என நீதிபதிகள் தெரிவித்தனர். அதே நேரத்தில் பேச்சுவார்த்தை என்கிற பேச்சுக்கே இடமளிக்காத தமிழக அரசு தற்காலிக ஆசிரியர்களுக்கு வழங்குவதாக கூறியிருந்த ஊதியத்தை 7,500 ரூபாயிலிருந்து 10,000 ரூபாயாக உயர்த்தியுள்ளது. இதனால் தற்காலிக ஆசிரியர் பணிக்கு விண்ணப்பிக்க தமிழகம் முழுவதும் உள்ள மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அலுவலகங்களில் கூட்டம் நிரம்பி வழிகிறது. ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள், இடைநிலை ஆசிரியருக்கான ஆசிரியர் தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள், BEd மற்றும் முதுநிலை பட்டப்படிப்பு முடித்தவர்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். குடியரசு தினமான நாளையும் விண்ணப்பங்கள் அளிக்க வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. நிரந்தர பணியாணை பெற இந்த தற்காலிக பணி உதவும் என விண்ணப்பங்களை அளித்து வரும் பட்டதாரிகள் கூறுகின்றனர். நாளை குடியரசு தினவிழாவில் பங்கேற்காத ஆசிரியர்கள் மீது பணியாளர் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என பள்ளிக்கல்வித்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது.